அதுக்கு உள்ள போகணும். ஆப்பா.
உந்தன் சொல்லே நாங்கள் பாடு, அப்படியே உந்தன் சொல்லே நாங்கள் பாடு, எனக்கு துணை இருப்பா ஹரே ராமா. ஏ கைலாசம் தன்னதில ஆண்டவன் பகவானும் ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியும் குலவிருந்து வாரார வைகுண்டம் தன்னரில என்ன வைகுண்டம் தன்னரிலே பச்சை மாலட்சுமியும் குலவிருந்தார். வைகுண்டம் தன்னரே அப்படியே வைகுண்டம் தன்னரே பச்சைமா லட்சுமியும் குலவிருந்தார். 33 கோடி தேவர்களா 48,000 அரிசிமார்களா கிண்ணாரர் கம்போருட கிரடகாந்த சித்தர்களா அகத்தி சேரா புலத்தி சேரா அழகு கும்பமா முனியா வங்க நேரம் கொங்க நேரா வங்க நேரம் கொங்க நேரா நல்ல வாய்முனியா குருமுனியா வங்க நேரா கொங்க நேரா வங்க நேரா கொங்க நேரம் நல்ல வாய்மொழியா குறுமொழியா அந்த கைலாசம் தன்னதில தேவாதி தேவர்களும் என்ன மூவாதி மூவர்களும் அந்த முனிவர்களும் குழுவிருந்தார். அப்படியா இருக்கும் போது குண்டோதரன் ஓடி வந்து அந்த பகவானுக்கு குடைபீடிப்பா. மேகலையால் ஓடி வந்து அவ மேலதாளம் போடுவாளாம். ரம்பை அவள் ஓடி வந்து என்ன ரம்பை அவள் ஓடி வந்து அங்க திருநடனம் ஆடுவாளாம். ரம்பை அவள் ஓடி வந்து அடே ரம்பை அவள் அங்க திருநடனம் ஆடுவாளாம். ஆரிவெள்ளை கைலாச ஒருவனத்தில் ஆண்டவன் பகவான மாறி சத்தியான பார்வதியும் கைலாசம் தன்னதில அந்த கடவுளான ஈசனுக்கு பணிவிடைகள் செய்வதற்கு பல மணிகள் அங்க உண்டு.
ஆமோ. ஆமையா. என்ன உண்டு உண்டு.
பல மணின்னு சொன்னா தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் முனிவர்களும் குழுவிருக்கிறார்கள்.
ஆமையா.
அப்படி குழுவிருக்கும் போது ஆண்டவனுக்கு குடைபிடிப்பது யாரு?
சரி.
குண்டோதரன்.
ஆமா.
பணிவிடை செய்வது யாரு? தேவர்கள் மூவர்கள்.
சரி.
சரஸ்வதியால் ஓடி வந்து வீணை சங்கீதம் பாட, மேகலையால் ஓடி வந்து மேலதாளம் போடுதால, ஊர்வசியால் ஓடி வந்து உல்லாசமாக பாடுதால, அப்படி ரம்பை அவள் ஓடி வந்து நடனம் அது ஆடுகிறார்கள்.
ஆமா. பாடுதாள. ஆமா.
அப்படி ரம்பை ஊர்வசி திலோத்தமா கைலாசத்திலே வந்து அப்படி கொலுவிருக்கும் நேரத்தில் ஆண்டவன் பகவான் சிவனாரானவர் ஈரேழு 14 உலகத்தை படைத்திருக்கிறார்.
ஆமா. ஆமோ. ஆமையா. ஆமா.
ஈரேழு 14 உலகத்தை படைத்து அந்த படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படையிழந்து வருகிறார்கள்.
ஆமையா. சரி.
எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி?
நாரி நல்ல தினையெடுத்து, நாரி நல்ல தினையெடுத்து ஐயா நாடு எங்கும்
எடுத்து படியளந்தாரே.
நாரி நல்ல தினையெடுத்து
டீன் டீன் டீன்.
நாரி நல்ல அவர் நாடு எங்கும் படி இழந்தார். என்ன உரிய நல்ல தினை எடுத்து கடவுளான பகவானோ
அடுத்து
உரிய நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார்.
அளந்தாரே
அரிய நல்ல தினை எடுத்து என்ன அரிய நல்ல தினை எடுத்து
எடுத்து
அவரோ அகிலம் எல்லாம் படியள அளந்தார்.
அளந்தாரே.
அப்படியே அரிய நல்ல என அகிலம் எல்லாம் படியளந்தார். ஆண்டவன் சிவபெருமான் முக்கணன் சங்கரன் சதாசிவன் கதிர்கால நீலகண்டன்
ஆமோ.
ஆரி கைலாசத்தில படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படி இழந்து வருகிறார்கள்.
ஆமா. ஆமையா.
அப்படியாக வரும் பொழுது ஆரிவள்ளி கைலாசத்தில படைத்த மனுக்களுக்கு படியிழந்து கொண்டு கைலாசத்திலே இந்த பகவான் புரிந்து வருகிறார்.
சரி. என்ன? சரி.
அருள்வாய்த்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஆதிவள்ளி கைலாசத்தில் ஒரே ஜோதிமயமாக இருக்கிறது.
என்னய்யா? ஓ, என்ன அப்படி?
ஜோதிமயம்னு சொன்னா கைலாசத்துல எல்லாருமே ஆனந்த சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இருக்கட்டும்.
ஆனந்த சந்தோஷமாக இருக்கும் போது கைலாசம் சோதிமயமாக இருக்கிறது.
சரி. ஆமா, இருக்கட்டும்.
அப்படி சோதிமயமாக இருக்கும் போது ஆரி கைலாசத்துல ஆண்டவன் சிவபெருமான் அப்படி வடியிழந்து விட்டு மக்களையும் மாநாட்டையும் தேவர்களையும் மூவர்களையும் மும்மூர்த்திகளையும் வரவழைத்து கைலாசத்தில ஜோதிமயமாக இருக்கிறது, எல்லாருமே இன்பமயமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கைலாசத்துல சோதிமயமாக இருந்ததுனால எல்லா தேவர்களும் மூவர்களும் முனிவர்களும் மற்ற ரிஷிமார்களும் கைலாசத்துல வந்து ஆனந்த சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஆமா. சரி. ஆ ஆ ஆமா. அனைத்து. சரி. இருக்கட்டும். ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமோ.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அங்க என்ன நடக்க தெரியுமா?
என்னம்மா? ஏ என்ன?
ஆண்டவன் இரண்டாவது படியளப்பதற்காக பார்வதியுடைய இடமதியில படிகளை வாங்கி கொண்டு அவர் இரண்டாவது படியளக்க சென்றார்.
சரி. தொண்டு. ஆஹா.
அப்படி படியளக்க சென்ற பின்னால என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
சரி. என்னய்யா?
இரண்டாவது பகவான் ஈசனான பகவானானவர் இரேழு உலகமெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளக்க சென்றார்.
ஆமா. ஆ ஆமையா.
அப்படி படியளக்க சென்ற போது மூன்றோடு மூன்று நாளா எறும்பு முதல் யானை வரைய உயிர்களுக்கும் பட்டினி இல்லாமல் கல்லுக்குள்ள இருக்க தேர முதல் கருவிலே இருக்கும் சிசு வரைக்கும் பாரினுள்ள உயிர்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியிழந்து வருகிறார்.
போதி. ஆக. ஆமா. எப்படி? ஆமோ.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் இந்த ஈசன் சிவபெருமானானவர் மூன்றோட மூன்று நாளா படியிழந்து வருகிறார்.
என்னய்யா? என்ன? வரட்டும்.
அப்படி வரும் பொழுது மூன்று பகல் மூன்று இரவு பகவான் படியிழக்க போனவரு கைலாசத்துக்கு வரவே இல்லை.
என்ன? சரி. ஆ ஏ என்ன எங்க போயிட்டாரு? தேடி போன அண்ணா அவரை போக சொல்லு.
3 நாள் ஆச்சு. ஆமா,
இல்ல போன போடுங்க, வருவாரு.
உன் பேரு
அப்பா பேர்.
அப்படியா? பெருமானை மூன்றோட மூன்று நாளா காணவில்லை என்று சொல்லி ஆறு சத்தியான பார்வதியானவள் இப்படி இருக்கிறாள் தெரியுமா?
என்னய்யா சொல்லி என்னம்மா இப்படி
அப்படியே பகவானை தாங்காணாமல் காண
காணாமல்
தன்னங்க பார்வதியால்
பார்வதியா
கவலையோடு இருக்காள.
இருக்காளே
கவலையோடு இருக்கும் போது
இருக்கும் போது
பகவானை காணாமல்
காணாம
மனமதில கவலை கொண்டு மனமதில கவலை கொண்டு மனவருத்தம் தானே கொண்டாய் தானே கொண்டா மனமதில கவலை கொண்டு ஆமா கவலை மனவருத்தம் தானே கொண்டாள் தானே.
கவலை கொண்டு கொண்டு தானே கொண்ட
ஏ என்னார எண்ணம் எல்லாம் எண்ணம் ஐயா என்ன வாரார் சிந்தையில
எண்ணம் எல்லாம் அயலை
அந்த பகவானை காணாமல்
அமலே
பார்வதி சத்தியாவா
அவளோ
முத்து போல கண்ணீரைத்தான்
நீரைத்தானே
முகங்கள் எல்லாம் சோரகிட்டா
விட்டாளா
பவளம் போல கண்ணீரைத்தான் அவளோ பக்கம் எல்லாம் சோரகிட்டா
நீரைத்தானே விட்டாளா
என்ன அழகு போல கண்ணீரைத்தான் சாமி அழகு போல கண்ணீரைத்தான் அவளோ அங்கம் எல்லாம் சோரகிட்டா
நீரைத்தானே நீரைத்தானே விட்டாளே.
அழகு போல கண்ணீரைத்தான் ஆமா அழகு போல இங்கம் எல்லாம் சோரகிட்டா. ஆண்டவன் பகவானை காணவில்லைன்னு சொன்னா காலையில வேலைக்கு போன மாதிரி தான் சாயங்காலம் வீட்டுக்கு வரலன்னு சொன்னா அவன் மனசு எந்த பாடுபடும்?
ஆமா சரி, நல்ல ஆளை தேடி இருப்பாங்க. மோசமான ஆளுன்னா தேட மாட்டாங்க. போனவன் போனா பையன் வருவான்.
அடே அப்படி வரீங்களோ?
ஆமா
நல்ல கணவர் வேலைக்கு போன சம்பளத்தை வீட்டுக்கு நேர்மையா கொண்டாந்து கொடுத்தா தேடுவாங்க.
தேடுவாங்க.
2 குவார்டர் 3 குவார்டர் அடிச்சா யார் தேடுவா?
அவர் அங்கிருந்து வரும்போதே அந்த செவருக்கும் இந்த செவருக்கும் லாந்தினார்னா அவரை யாரு தேடுவா?
அங்கே
ஆமா, போன மனுஷன் வருவான், இப்ப என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி பேசாம இருக்கும்.
ஆமா, போனவருக்கு பாட தெரியாது வர்றதுக்கு.
ஆமா, நல்ல வேலை பார்த்து சம்பாதிச்சக்கூடிய ஆளுன்னா என் மண்ணன் போனவரை ஆளை காணுமே, என் கண்டினா போன போடுவோமா அப்படின்னு சொல்லி இந்த பையன் வீட்டுல அம்மாலாம் 3 தரக்கு போடுவான்.
போனவர் வருவாரு. ஆமா, இப்பந்தான் போனு. அந்த காலத்துல போனு கிடையாது.
ஆமா,
புருஷனை பார்க்கணும்னா நேரா போய் தேட வேண்டியதான்.
ஐயா கண்டேளா பார்த்தேளா?
ஆமா, அப்படிலாம் கேட்பாங்க.
ஆமா,
அது போல இந்த பகவானை காணும் என்று ஆரி சத்தியான பார்வதியானவள் எங்க போனாரோ என்ன ஆனாரோ, பகவான் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லிட்டு டெய்லி போயிருந்தாரு.
என்னம்மா? என்னம்மா? என்ன ஆனாரோ? சரி. ஆமா.
படிதான் அளக்க போறாரா இல்ல அவர் சின்ன வீட்டுக்கு போறாரா?
ஓ, அப்படி இருக்குங்களா?
செப்பிலி வீட்டுக்கு.
சின்ன வீடுனா தலையில கெங்காதேவி இருக்கா.
சரி.
சடைக்கு மேல அவருடைய மனைவி கெங்காதேவி சின்ன மனைவி இருக்கா.
அதானே.
இவன் தான் சிட்டப்பும்பா. அது அப்படி இல்ல, அவருடைய இரண்டாவது மனைவி.
ஆமா. அப்படி சொல்லுங்க.
ஆமா. யாரு?
கங்காதேவி.
நம்ம கெங்காதேவி அம்மா அவருடைய தலையில இருக்கா.
அது எப்படி வந்தா?
மூத்தவா கைலாசத்துல இருக்கா, இளையவா தலைமையில இருக்கா.
ஏன் எதுக்கு அவர் தலைமையில வச்சாரு?
அவ அவர் மேல பாசம்.
அதானே கேட்டேன்.
பாசம்னா பாசம், அப்படி ஒரு பாசம்.
ஏன் மூத்தவளை கீழே விட்டுருக்காரு, அது இளையவளை மேல தூக்கி வச்சாரு.
ஆனா எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க.
அப்படியா?
ரெண்டு கல்யாணம் முடிச்சா மூத்தவடியாளா இருந்தா பழைய வீட்டுல இருப்பா, இளைய மனைவியா இருந்தா புது வீட்டுல இருப்பா.
அதானே. அப்படி சொல்லுங்க.
அது இயற்கை தானே ஐயா.
இப்ப அப்படிதான் நடக்கு
ஆரி கைலாசத்தில பகவானை காணும் என்று இந்த ஆரி சத்தியான பார்வதியானவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்று என்னம்மா எப்படி?
கைலாசம் தன்னதியில கண்ணன் தங்கை பார்வதியானவள் ஆதிவெள்ளை கைலாசத்தில் கைலா
ஆமா. சரி. கைலாசத்தில் காணாமல்
ஆண்டவனை காணாம என்ன என்ன செய்யுவாளா?
செய்யோவாள
வடக்கு கோட்டை வாசலில
வாசலிலே
நீட்டினகள் மடக்காம
மடக்காமல்
அமுந்த கூந்தல் முடியாமல்
முடியாமல்
கவுந்ததால நிமிராம
மணிவராமல்
அவ கவலையோடு தான் இருந்தா தானே என்ன தானே இருந்தா இந்த கண்ணன் தங்க பார்வதியா, ஏ கண்ணன் தங்க பார்வதியா
நானேருந்தா பார்வதியா பார்வதியாளே
தான் இருந்தா ஏ நிமிராம கவலையோடு தான் இருந்தா, ஏ கவலையோடு தான் இருந்தா தானே இருந்தா. இந்த பார்வதியா இருக்கும் போது இருக்கும்
இருக்கும் போது
ஆண்டவனை பார்ப்பதற்கு பார்ப்ப
பார்ப்பதற்கு
அழகு பிள்ளை பிரம்ம தேவர் பிரம்ம அவர் பிரம்மலோகம் தன்னை கிடந்து தனக்கு பிரம்மலோகம் தன்னை கிடந்து கைலாச வாரார ஆதி கைலாச வாராரவா
பிரம தவறி தன்னை காடாந்து கடந்து வாராரே வாராரே
பிரம்மலோக தன்னை கிடந்து தனக்கு ஆமா கைலாச வாரார ஆதி கைலாச வாரார. என்ன கைலாசம் வந்த போது வர்ம லோகம் வந்தல்லவோ
வாதே அல்லவோ
அழகு பிள்ளை பிரம்மதேவ ஆதி கைலாசம் வந்த போது ஆதிசக்தி பார்வதியா நம்ம பகவானும் வந்துட்டார என்று அவசரமா ஓடி வந்து
அவரே போதே யாழோ ஆரே வந்து
கணவனுக்கு செய்ததோரே பணிவிடைகள் எல்லாமோ இந்த பிரம்மனுக்கு செய்யுதால இந்த ஆதிசக்தி பார்வதியா அவ தாம்பழத்தை எடுத்து வைத்து தங்க தாம்பழத்தை எடுத்து வைத்து அங்க பாற பூசை பண்ணுவாளா.
அரே அமலை ஆளே யாழோ வைத்தே வைத்தே வாழா
தாம்பழத்தை எடுத்து வைத்து தங்க தாம்பழத்தை
கூடையா
அவ பாத பூசை பண்ணுவாளா. ஐயா பாத பூசை செய்யுவாளா.
வாழா
அவ சிவரலே மலர் கொண்டு
கொண்டே
தீர்த்தத்தை உண்டு வந்து பாதங்களை தான் கழுவி சந்தனம் குங்குமமோ பாதத்தில திலகம் இட்டு சிவரளி கொண்டு வந்து
ஆண்டு கழுகி ஆமா அட்டே வந்தே
என்ன சிவரளி கொண்டு வந்து அந்த பாதங்களை வணங்குவாள்.
வந்தே வாழா
சிவரளி கொண்டு வந்து அதே அந்த பாதங்களை வணங்குவாள்.
வணங்குவாளா.
சிவரளி பூக்களை கொண்டு வந்து பாதங்களுக்கு சந்தன குங்குமம் திலகம் இட்டு சிவரளி பூவால பாதத்தை வணங்கினாள்.
அம்மா அடே அப்பா.
அப்படி வணங்கின உடனே ஆண்டவன் சிவபெருமான் என்று மனதிலே நினைத்தார்.
என்னம்மா?
ஆனா வந்திருப்பதோ பிரம்மதேவர்.
அதானே.
பகவான் என்று தெரியாமல், இந்த பிரம்மன் என்று தெரியாமல் கடவுளுக்கு செய்த பணிவிடைகள் எல்லாம் இந்த பார்வதியானவள் யாருக்கு?
சரி, அம்மா
இந்த பிரம்மனுக்கு செய்தா.
செய்தா.
தளவாழ இலை விரித்தால் சாதம்.
சரி.
சாதம் என்ன சாதம்?
சாதம் என்ன சாதம்மா?
பச்சரிசி பொங்கல்.
பச்சரிசி பொங்கல்.
ஆமா. அதுக்கு தொடுக்கிற என்னது?
என்னதம்மா?
தேங்காய் துவையல்.
தேங்காய் துவையல்.
அது நல்லா இருக்கும்.
ஆமா
ஆமா.
பச்சரிசி பொங்கல் தேங்காய் துவையல்.
அவருக்கு அது
ஏன்னா கைலாசத்தை அதுல வந்து மாமிசம் ஆகாது, அசைவம் ஆகாதுல்ல.
ஆமா, அது ஆகாது, அதானே.
அதனால பச்சரிசி பொங்கல் வைத்து சாதத்தை தான் படைத்தார்.
சரி. ஆமா.
சாதத்தை படைக்கும் போது அங்க என்ன நடக்கு?
சரி. என்ன?
சாதம் சாப்பிட்டு முடிஞ்சாரு.
சரி.
பள்ளியறைக்குள்ள கூட்டிட்டு போறான் பகவானை நினைச்சு.
சரி.
அங்க வெற்றிலையை சுருள்படித்து கொடுக்கும் போது அத்தை நான் பகவான் இல்லை பிரம்மதேவர் என்று சொன்னார் பாருங்க.
அடே அப்பா, பாரிப்பட்டவன்
பார்வதிக்கு வந்தது பாருங்க கோபம்.
வருமில்ல.
கோவம் வந்துருக்கு.
அப்படி ஒரு கோபம் வந்துட்டு, கோபம் வந்த உடனே பிரம்மதேவர் பார்வதி முகத்தை பார்த்து பார்வதி சாபம் கொடுத்துடுவார்னு ஒரே ஓட்டம் ஓடிட்டாரு.
ஆ. சரி.
யார்? பிரம்மதேவர்.
சரி.
கைலாசத்திலிருந்து பிரம்மலோகம் ஓடிவிட்டார்.
வந்து ஆமா.
இதுல பகவான் யாரு பிரம்மன் யாரு என்று தெரியாத போன வித்தேசம்.
ஆமா.
எதனால தெரியுமா?
என்ன என்ன?
பகவானுக்கு சிரசு 5, பிரம்மனுக்கு சிரசு 5.
5, 5,
இரண்டு பேர்களுக்கும் சிரசு 5ஆக இருப்பதினால பகவான் யாரு பிரம்மன் யாரு என்று தெரியாமல் போய்விட்டது.
ஆமா. போய்விட்டது.
அப்படி இருக்கும் போது ஆதி சத்தியான பார்வதியானவள் ஆங்கார கோபத்தோடு வடக்கு கோட்டை வாசலிலே வந்து சத்தியான பார்வதியானவள் அவளோ நீட்டினகால் மடக்கலையே, நீட்டினகால் மடக்கலையே,
ஆமா. என்ன என்ன? ஆமு. வந்து ஆமு.
மடக்கலையே முடியலையே
அவுந்த முந்தல் முடியலை, கவுந்ததல நிமிரலையே, கவலையோடு நான் இருந்தா, கவலையோடு கண்ணன்னங்க பார்வதியா,
இருந்தாள் நான் இருந்தாள் பார்வதியாளே.
கவலையோடு கண்ணன்னங்க பார்வதி அப்படியே கவலையோடு இருக்கும் போது ஆதி சக்தி பார்வதியா கவலையோடு இருக்கும் போது படியளக்க சென்றதோரு ஆண்டவன் தான் பகவான் 3 நாளா படியளந்து கைலாசம் வாரார்.
போதே பார்வதியாள் போதே போதே ஆனோ அரே அரே
கைலாசம் கடவுளான பகவானோ, கைலாசம் கடவுளான பகவானோ அப்படியே கைலாசம் வரும் பொழுது பார்வதிய பார்க்கிறார்.
போதே
பார்வதிய பார்க்கும் போது கவலையோடு இருக்கிறாள்.
போது நாளே
கவலையோடு இருப்பதைத்தான் கடவுள் அவர் கண்ணால் கண்டு பார்வதிய இடம் அறியில பகவானும் சொல்லுவார். சொல்லுகிறார் ஒரு வார்த்தை. சோதி கிளி வாய்திடந்து, அம்மா அம்மா பார்வதிய, என்ன கவலை வந்தாரம்மா, என்ன கவலையே அம்மா என்னிடத்தில் சொல்லிடம்மா,
துறந்து அம்மா வந்ததம்மா சொல்லிடம்மாளே.
என்ன கவலை என்னிடத்தில் சொல்லிடம். ஏ அம்மா பார்வதி, உனக்கு என்ன கவலை வந்ததம்மா என்னிடத்தில் சொல்லிடம்மா என்று ஈசன் கேட்ட போது பகவானை பரம்பொருளே, நீங்க படியிழக்க போறோம் படியிழக்க போறோம்னு போயிட்டிய, இங்க ஒரு தவறு வந்து நடந்து விட்டது.
என்ன? சொல்லிடம்மா. ஆமு. என்ன என்ன கேட்டியா? ஆமா.
என்ன தவறு நடந்தது என்ன சொல்லுமா?
என்ன? ஆ.
ஐயா பெரிய தவறு நடந்துட்டு.
ஆ.
என்ன பெரிய தவறு என்கிட்ட சொல்லுமா?
என்ன சொல்லு.
நீ சொல்லு நான் கேட்காமனாரு.
ஆமா.
அவ தவறு நடந்தது தவறு நடந்ததுன்னு சொல்ல தவறுனுடைய விளக்கத்தை சொல்ல மாட்டாக்கா பார்வதி.
என்ன தவறு நடந்தது, என்ன தவறு நடந்தது?
நடந்தது.
ஐயா பகவானே, நீங்க படியளக்க போறோம்னு படியளக்க போயிட்டீங்க.
என்ன?
நீங்க போன பின்னால உங்க பின்னால உங்க மருமகன்.
மருமகன்.
மருமகன் யாரு?
யாரு?
இந்த பிரம்மதேவர்.
பிரம்மதேவன்.
இந்த பிரம்மதேவர் அங்க வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
நான் நீங்க தான் வந்தீங்கன்னு நினைச்சு உங்களுக்கு செய்யற பணிவிடைகள் எல்லாம் நான் பார்வதி சண்டாளி.
ஆமு. இல்ல, இல்ல. பார்வதி சண்டாளி.
இந்த பிரம்மனுக்கு செய்துட்டேனே.
ஆமு.
பிரம்மனுக்கு செய்த காலுங்கையும் இன்னும் உயிரோட இருக்கேனே சுவாமி.
சுவாமி.
கணவனுக்கு செய்த பணிவிடைய மாற்றான் ஒருவனுக்கு செய்தா எந்த பெண்ணானாலும் அவ மனசு வந்து மீனும் தண்ணியும் மாதிரி குழம்பத்தான் செய்யும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா மாற்றான் ஒருவனுக்கு செய்யும் போது அவன் மனசுல ஆயிரம் ஆசைகள் வந்துடப்படாதுல்ல.
ஆமா.
பிரம்மனுக்கு அத்தை.
அத்தை.
அத்தையானவள் மருமகனுக்கு பணிவிடைகளை செய்யும் போது, அந்த பணிவிடையை செய்யும் போது மருமகனுக்கு செஞ்சா மாமியாளுக்கு மதிப்பு இருக்குமா?
ஆமா.
இருக்காது.
இருக்காதுல்ல.
ஆமா.
ஏன்னா மருமகனை கண்டா மாமியார் ரெண்டடி விலகி நிக்கணும்.
ஆமா.
அப்ப உள்ள காலத்துல முன்னால வந்து நிக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
இப்ப காலம் வந்து கலியுக காலம் நடந்து கொண்டிருக்கிறது.
கம்ப்யூட்டர் காலம்.
கலிகாலம். கலிகாலம் சொன்னா கம்ப்யூட்டர் காலம். கம்ப்யூட்டர் காலம் சொன்னா அப்பா சொன்னதா பிள்ளை கேளாது.
கலிகாலம். கேளாது.
கணவன் சொன்னதா மனைவி கேட்க மாட்டா.
ஆமா.
அப்படி ஒரு காலமா மாறி போச்சு.
இப்ப யாரு கேக்கா?
யாரும் கேட்க முடியல. ஆகையினால் இந்த பார்வதியானவள் கவலையோடு இருக்கும் போது அந்த இருக்கக்கூடிய வேலை தன்னில் ஆதி சக்தியான பார்வதியானவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்ன? இருக்கும் போது வேலை பார்வதியா என்ன?
ஆண்டவன் இடமதியில ஐயா மனமதியில கவலை கொண்டு,
ஆமு.
கவலை கொண்டு,
மனமதியில கவலை கொண்டு,
கவலை கொண்டு,
ஐயா கவலை கொண்டு, அவளோ மனவருத்தம் தானே கொண்டாள்.
தானே கொண்டாளே.
மனமதியில கவலை கொண்டு, கவலை ஐயா மனவருத்தம் தானே கொண்டாள் தானே. ஆதி வெள்ளி கைலாசம் தன்னதில் ஆதி சக்தியான பார்வதியானவள் ஆண்டவன் சிவபெருமானும் கொலுவிருந்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.